வணக்கம், நான் சஜினிஷா பிரியன் பேசுகிறேன். இந்த வாழ்க்கையில் பெரிய துயரம் உள்ளதே, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வாழ்க்கையில் நீங்க மர துன்பம் நிலைத்திருக்கிறதே, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? துன்பத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்பத்தை எப்படி விலக்கி வைக்க முடியாதோ அதே போலதான் துன்பத்தையும் நம்மால் விலக்கி வைக்க முடியாது. துன்பம் என்கின்ற ஒரு அம்சம் இல்லை என்றால் மனித குலத்திற்கு விடிவு காலம் தோன்றியிருக்காது. துன்பம் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் இங்கே யாருக்கும் சாய்ந்து கொள்ள தோள்களே கிடைத்திருக்காது. துன்பம் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் மனித குலம் எப்போதே மடிந்து போயிருக்கும் என்று நாம் சொல்லலாம். துன்பம் மட்டும்தான் ஒரு மூன்றாம் உலக போரை தோற்றுவிக்கிறது. துன்பம் மட்டும்தான் ஒரு மூன்றாம் உலக போரை தடுத்து நிறுத்துகிறது. துன்பம் மட்டும்தான் மனித குலத்தை விடிவு காலத்திற்கு இட்டு செல்கிறது. துன்பம் மட்டும்தான் மனித உலகத்தையே புத்துயிர்ப்பு செய்கிறது என்று நாம் சொல்லலாம். துன்பம் மட்டும் இல்லை என்றால் எத்தனை பெரிய இலக்கியங்கள் இங்கே தோன்றிருக்காது. துன்பம் மட்டும் இல்லை என்றால் எத்தனை கோடி இலக்கியங்கள் இங்கே வெற்றி பெற்றிருக்காது என்றே சொல்லலாம். ஒரு லியோ டால்ஸ்டாய் மிக அதிகமான புகழை ஈட்டியிருக்கிறார் என்றால் மிக அதிகமான துன்பத்தை அவர் சம்பாதித்திருக்கிறார் என்றே பொருளாகும். பியோதர் தஸ்தவெஸ்கி மிக அதிகமான துன்பங்களை கடந்து சென்றிருக்கிறார். அதுதான் அவர் எழுத்தில் பிரதிபலிக்கிறது. ஆண்டன் செகாவ் மிகப்பெரிய துயரத்தை தன் வாழ்வில் சம்பாதித்திருக்கிறார். அதனால் தான் காலம் கடந்தும் அவரின் எழுத்து கொண்டாடப்படுகிறது. அலெக்சி டால்ஸ்டாய் மிகப்பெரிய துன்ப துயரங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கிறார். அதனால்தான் ரஷ்ய இலக்கியத்தின் சிகரமாக உச்சி முகர்ந்து அவர் பாராட்டப்படுகிறார். இவான் துர்கனேவ் மிகப்பெரிய துயரங்களை எல்லாம் தன் எழுத்தின் சொல்லில் வடித்திருக்கிறார். அதனால்தான் அவர் காலம் கடந்தும் கொண்டாடப்படுகின்றார். இப்படி படைப்பாளிகள் துன்பத்தோடு எப்போதுமே துயருண்டு கிடக்கின்றார்கள். இந்தியாவின் மிகப்பெரிய கவி என்று போற்றப்பட்ட ரவீந்திரநாத் தாகூர் இந்தியாவிற்கான மிகப்பெரிய உயரிய விருதான உலக நோபல் விருதை முதன் முதலாக அவர் பெற்றுத் தந்தார். ஆனால் அவர் வாழ்வில் மிகப்பெரிய அடுக்கடுக்கான மரணங்களை சந்தித்து மிகவும் நசிந்து போய் கிடந்தார். ஆனால் அவர் படைப்பின் கிரியா ஊக்கி தீர்ந்து போய்விடவில்லை. துன்பம் எப்போதும் இருந்தே தீர வேண்டும். இன்பம் எவ்வளவோ அவ்வளவே துன்பம். துன்பமில்லாத எதுவும் இன்பம் தராது. இன்பமல்லாத எதுவும் துன்பம் தராது. துன்பம் தேவை, இன்பமும் தேவை. எதுவும் கொஞ்சம் மிகுதியாக இருந்தால் அனைவருக்கும் நலம்.